மிதுன ராசி அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சியில் உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு வரைக்கும் நிறைய செலவை கொடுத்துட்டார். கொஞ்சம் நஞ்ச செலவில்லை. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாரு. நிலம் சார்ந்த முதலீடுகள், வீட்டை மாற்றி இருப்பார், வீட்டை சொந்த வீட்டுக்கு போக வச்சிருப்பார், இல்லை வாடகை வீட்டிலே பெரிய ஒரு விஸ்தீர்ணமான ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வில்லாக்கு போக வச்சிருப்பார், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுத்தியிருப்பார், வீட்டுக்கு தேவையான நகைகளை மாற்றியிருப்பீங்க. இப்படி ஏகப்பட்ட செலவுகள், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள், தாயாருடைய மனசில் கவலையை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களையும் சனி பகவானும் குரு பகவானும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியானது அதை அப்படியே உங்களுக்கு சாதகமாக மாற்ற போகிறாரு. ஏன்னா உங்கள் ராசிக்குள்ள குரு வராரு. பொதுவாக ஜென்ம ராசிக்குள்ள குரு வந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் பெரிய மனிதர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் போய் அமரக்கூடிய வகையில் தான் இருக்கும். You will be given a position where you will be advising people. நீங்கள் வந்து அடுத்தவங்க வயசு வித்தியாசம் இல்லாமல், தராதரம் இல்லாமல், பணக்காரன் ஏழை அந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல், எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கு அட்வைஸ் பண்ணார். அந்த இடத்துல போய் உக்காந்தார் அவருடைய ஜென்ம குரு அப்போ. ஆனால் அதே சமயம் கவனமாக இருக்கணும். ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்தும். ஜென்ம குரு உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏதாவது நாலு செவுத்துக்குள்ளே அடைஞ்சு வைக்கிற மாதிரி. ஒன்றா போலீஸ் ஜாதகம் சரியில்லை, பிறப்பு ஜாதகம் சரியில்லை அப்படின்னா போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸுன்னு அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றதெல்லாம் நல்லா இருக்குது சார், கோச்சாரம் மட்டும் ஜென்ம குருவாக இருக்குன்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு வேலை நிமித்தமாக நீங்கள் அலைச்சலின் காரணமாக உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நாலு செவுத்துக்குள்ளே ஐசோலேட் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் மிதுன ராசியாக இருந்து உங்கள் வாழ்க்கை துணை வேறு ராசியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை மேலே ஒரு அதீத பாசத்தை பொழியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது பாசங்கிறது வந்து உங்களுடைய உடன்பிறப்புகள் மேலே, உங்களுடைய வாழ்க்கை துணை மேலே, உங்கள் அப்பா மேலே இது நாள் வரைக்கும் மன மனஸ்தாபம் இருக்கும், அவர் மேலே ஒரு பாசம் வரும். வாழ்க்கை துணை மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது மாமனார் மாமியார், இவங்க பேரில் கூட உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கும் மரியாதைகள் வருவதற்கும் அதனால் அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கும் முயற்சி எடுப்பீங்க. ஏன்னா அவங்ககிட்டேருந்து உங்களுக்கு சொத்து வரப்போகிறது.
ஏன்னா ஸோ நம்ம மனுஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏதாவது what is it in for me, எனக்கு ஏதாவது வந்தால், இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், எனக்கு என்ன லாபம் அப்படின்னு நான் பார்ப்பேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆள்கிட்டேருந்து எனக்கு ஏதாவது நல்ல செய்தி வருமா அப்படிங்கிறதான் பார்ப்பீங்களே தவிர நான் என்ன பேசினாலும் நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த காலத்தில் இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு குரு பெயர்ச்சியானது பலவிதமான லாபத்தை தரக்கூடிய வகையில் முதல்ல உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுடைய கணவனோ மனைவி மூலமாகவோ உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். இன்ஃபேக்ட் கடந்த சில காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் சில பேர் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு சங்கடத்தில் அலைஞ்சு கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ out of the court settlement ரெண்டு பேரும் பிரியறதுக்கு, அதுக்கப்புறமா கோர்ட்டில் போயிட்டு டைவர்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். இது பிரிந்தவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். சேர் அதாவது மனஸ்தாபத்தினால் பிரிந்தவர்களை நல்லா ஒழுங்காக பிரித்து நல்ல வாழ்க்கை துணை செகண்ட் இன்னிங்ஸ் அமையறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதாவது ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை. மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நான் சார் படித்து முடித்து ஒரு அஞ்சு வருஷமாக வேலை பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது மேலே படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் முடியல சார்னா திடீர்னு உங்கள் ஆஃபீஸில் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. நீங்கள் படிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர், அதாவது மேல் படிப்புன்னா எம்எஸ், எம்டி, எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி ஏதாவது ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லையே சார் அப்படின்னா அதற்கு உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் அதை ஸ்பான்சர் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் two thousand twenty five twenty சிக்ஸுங்கிறது உங்களும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரும். குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் அக்டோபருக்கு மேலே அமையறதுக்கு வாய்ப்பு வருது. குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்களை செய்து உங்களுடைய வளர்ச்சியை பேணுவதற்குண்டான முயற்சியில் வெற்றி அடைவீங்க. இதில் இந்த அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் இருக்குது. வேலை மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு புதிய வேலையில் சேருவது மட்டுமல்லாமல் புதிய பொறுப்புகள் கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனிலே இருப்பீங்க, ஆனால் அந்த இடத்துல ப்ரொம் ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய கா காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதும் பொறுப்புகள் கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நல்லதாக சார் இருக்குது சொல்கிறதெல்லாம், ஆனால் எதுவுமே நடக்கலையே அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு மேலே தான் நடக்கும். நீங்கள் உடனே இப்போவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதமே எதிர்பார்க்க முடியாது, இருபத்தி நாலு டிசம்பர்லேயும் எதிர்பார்க்க முடியாது. You can start expecting good results from February two thousand twenty five நாலாம் தேதியிலேருந்து.
பிப்ரவரி நாலாம் தேதி குரு வக்கரம் நிவர்த்தி ஆனதுலேருந்து அடுத்த மூணு மாதத்துக்குள்ளார அவர் உங்களுக்கு பழைய நல்ல பலனையும் இந்த புது புதிய நல்ல பலனையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இத்தனை நாளாக உங்களுக்கு சொத்து இருக்குன்னே தெரியாது. ஆனால் திடீர்னு ஒருத்தர் வருவார், இந்தாங்க உங்களுக்கு தான் இதுதான் இதுதான் உங்கள் பேரில் தான் வந்து கொள்ளு தாத்தா எழுதி வச்ச பத்திரம், இதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி எங்களுக்கு வந்து மூணு தலைமுறையாக நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். எங்கடா இருந்தீங்க நம்ம கேட்போம்ல, எங்கடா இருந்தீங்க அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு போவாங்க. அதாவது இந்த திருவண்ணாமலை போனீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து எனக்கு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. திடீர்னு ஒரு சித்தர் வந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு போவார். அனுபவங்கள் எனக்கு நிறையா இருக்குது. அது மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதை பகிர்ந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு திடீர்னு ஒரு உறவு வருவார், ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போவார். என்னமோ டைம் மிஷினில் அவர் வந்து நூறு வருஷம் கழித்து இங்கே வந்த மாதிரி, ஒரு இருபது வருஷம் கழித்து இருக்கக்கூடிய நபர் இப்போ வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு என்னென்ன யோகத்தை தரும்னா, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி திருமண யோகத்தை நடத்தி வைக்கும், திருமணம் நடக்கும். நல்ல நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். அதனால உங்களுக்கு வியாபாரம் செழிப்படையும். புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஒரு நண்பர் தெரியும். அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவருடைய ஜென்ம சனி ஜென்ம குரு வரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மனிதர் அவரை தேடி வந்துட்டு அந்த கரெக்டாக அந்த குரு பயிற்சி ஆகும்பொழுது, போன வருஷம் நான் சொல்கிறது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், அவர் வீட்டை தேடி வந்து உனக்கு என்ன பிஸ்னஸ் பண்ண போகிற, என்ன பணம் தேவை, அது நான் உனக்கு லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் பேங்க்கில் ப்ராசஸ் பண்ணி லோன் வாங்கி கொடுத்தாரு. அவர் இப்போது நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டார். அதாவது ஒரு நல்ல ஆத்மா உங்களை தேடி வந்து உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்கும். அப்பேற்பட்ட காலத்தில் இருக்கீங்க. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எதெல்லாம் பாத்தியதப்பட்டதோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம்னா, எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னா முதல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரணும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறனால நீங்கள் யாருக்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் விட்டேத்தியாக பழகுறீங்க, இல்லாட்டி ஓவராக க்ளோஸாக போயிட்டு அவங்கள சங்கடப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக, அர்த்தநாரீஸ்வரர்னா சிவ சக்தி ஐக்கிய வழிபாடு, ஐக்கிய மத்திய சூக்தம்னு ஒரு மந்திரம் இருக்குது, வேத மந்திரம். அதை தெரிந்தவர்கள் அதை கேட்கலாம் தினமும். இல்லாட்டி யூடியூப்பில் கேட்டு ரன் பண்ணி கேட்டு அதை வந்து அதை மனப்பாடம் செய்ய முயற்சி பண்ணுங்க. அதை சொல்ல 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 குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள், பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு. இதில் என்ன விஷயம் விசேஷம் அப்படின்னா, நீங்கள் வந்து அப்பா ஒரு ஊரில், அம்மா ஒரு ஊரில் வேலை, பசங்க ரெண்டும் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுன்னா இது குடும்பமா? அப்போ குடும்பம் எப்படி இருக்கணும்னா எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அதை சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஐக்கிய மத்திய சூக்தத்தை சொல்லிட்டு வாங்க. அர் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் நிம்மதியான வாழ்க்கையும் அமைந்து சந்தோஷம் அதிகரிக்கும்.